Пуск. Есть.
உலகளவில் இன்றைய நாளில் அதிகம் பேசப்படும் ஒரு வார்த்தை அணு ஆயுதம் என்பதுதான். 2 தசாப்தங்களுக்கு மேலாக அணு ஆயுதம் பற்றிய பேச்சுக்கள் இல்லாத நிலையில் தற்போது அணு ஆயுத சோதனையை உலக நாடுகள் சத்தமில்லாமல் நடத்தி வருவதாக ட்ரம்ப் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். பாகிஸ்தானும் சீனாவும் அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருகிறது. நாங்களும் அதை நடத்தப் போகிறோம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளது உலகளவில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவிலுள்ள செய்தி தொலைக்காட்சிக்கு ட்ரம்ப் அளித்த பேட்டியில் 33 ஆண்டுகளுக்கு பின்னர் அமெரிக்கா அணு ஆயுத சோதனையை துவங்குகிறது. அதற்கு என்ன காரணம் என்பதையும் பேட்டியின் போது அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா, வடகொரியா ஆகிய நாடுகள் அணு ஆயுத சோதனையை நடத்துகின்றன. ஆனால் அவர்கள் இதை வெளிப்படையாக பேசவில்லை. நாங்கள் வேறுபட்டவர்கள் என்பதால் இதை பேசுகிறோம். மக்களுக்கு தெரியாதவாறு அவர்கள் பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனையை மேற்கொள்கின்றனர். நீங்கள் சிறிதளவு மட்டுமே அதிர்வுகளை உணர்கிறீர்கள். உலகளாவிய கண்காணிப்புகள் இருந்தாலும் இத்தகைய அணு ஆயுத சோதனைகளை மறைமுகமாக நடத்த முடியும் என்கிறார். மேலும் நாங்களும் இந்த அணு ஆயுத சோதனையை நடத்த இருக்கிறோம். ஏனென்றால் பாகிஸ்தான், சீனா, வடகொரியா, ரஷ்ய நாடுகள் நடத்துகின்றனர். அவர்கள் சோதனை செய்வதாலும் மற்றவர்கள் சோதனை செய்வதாலும் நாங்களும் சோதனை செய்ய இருக்கிறோம். நிச்சயமாக சொல்கிறோம், வடகொரியாவும் சோதனை செய்து வருகிறது, பாகிஸ்தானும் சோதனை செய்து வருகிறது என்று உறுதியாக ட்ரம்ப் கூறினார். அது மட்டுமில்லாமல் இந்த நாடுகள் எங்கு சோதனை நடத்துகின்றன என்பது அமெரிக்காவுக்கு தெரியாது. ஆனால் சோதனையை அவர்கள் நடத்துகிறார்கள். சோதனை செய்யாத ஒரே நாடு அமெரிக்காதான். சோதனை செய்யாத ஒரே நாடாக நாங்கள் இருக்க விரும்பவில்லை. மற்ற நாடுகளின் சோதனை காரணமாக நாங்களும் சோதனை நடத்த வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறைக்கு நான் அறிவுறுத்தியுள்ளேன். அந்த செயல்முறை உடனடியாக தொடங்கும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறிப்பாக சீனாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளது கவனம் பெற்றுள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்பு சூழலை மேலும் சிக்கலாக்கலாம். அணு ஆயுதங்களை முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையில் இந்தியா உறுதியாக இருக்கிறது. மேலும் 1998க்கு பிறகு இந்தியா எந்த ஒரு அணு ஆயுத சோதனையும் நடத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
2025 நிலவரப்படி இந்தியாவிடம் சுமார் 180 அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. பாகிஸ்தானிடமும் கிட்டத்தட்ட இதே அளவு அணு ஆயுதங்கள் இருக்கும் என தெரிகிறது. அதே நேரம் சீனாவிடம் இப்போது சுமார் 600 அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. உலகளவிலான இந்த அணு ஆயுத சோதனை ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தினாலும் இந்த சோதனையானது சோதனை அளவிலேயே முடிவடைய வேண்டும் என்பதே உலக நாட்டு மக்களின் எண்ணமாக இருக்கிறது.
30th.